வணக்கம். madurai மாவட்டத்தில் இதை சுற்றி இருக்கக்கூடிய ஊர்களெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தோம்னா அபூர்வமான பேர்களை கொண்ட ஊர்கள் இருக்குது. அதில் நிலக்கோட்டைக்கு பக்கத்தில் வைகை ஆற்றங்கரையில் அணைப்பட்டி என்ற ஒரு ஊர் இருக்குது. இந்த பட்டிக்காடாப்பட்டினமா படத்தில் கூட என்னடி ராக்கம்மாங்கிற பாட்டு எடுத்திருப்பாங்க அந்த அந்த இடத்துல. அப்போ ஒரு மலை காட்டுவாங்க. அந்த மலைக்கு பேர் சித்தர்கள் நத்தம்னு பேர். சித்தர் நத்தம் என்பது பகுதி, சித்தாநத்தம் அப்படின்னு இப்போ அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அதுக்கான கல்வெட்டு பேர் என்ன என்று கேட்டால், வரலாற்று ஆய்வாளர்கள் அதுக்கு என்ன பேர் சொல்கிறாங்க அப்படின்னா பொருந்தில் அப்படிங்கிறாங்க. பொருந்தில்னா என்ன அப்படின்னா, தரை மலையோடு போய் சேர்ற இடம் இருக்கு இல்லையா, அதுக்கு பொருந்தலை பொருந்தில்னு பேரான். இப்போ கடல் மலையோடு போய் சேர்ற இடத்துக்கு பேர் முட்டம்னு பேர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் முட்டம்னு ஒரு ஊர் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாரதிராஜா படங்களில் பூரா ஷூட்டிங் அங்கே தான் நடக்கும். அது முட்டம். இது பொருந்தில். இந்த சித்தானத்தம் என்பது என்ன சிறப்பு அப்படின்னா, சித்தர்கள் நத்தம் என்பது பிற்காலத்தில் சமணர்கள் வந்து அங்கே தங்கியிருந்ததுனால அது தவ ஞானிகள் தங்கியிருந்த இடம், அதனால் சித்தர்கள் நத்தம்னு பேர் வந்தது. அந்த ஊருக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, சோழவந்தானிலிருந்து நிலக்கோட்டை போகிற பாதை ஒரு பெருவழி பாதையாக இருந்திருக்குது. சோழ குலாந்தக பெருவழி. பெருவழின்னா என்னென்னா, இப்போ ஹைவே சொல்கிறோம் பார்த்தீங்களா, பெருவழி என்று அருமையான வார்த்தை வச்சுருக்காங்க. சோழ குலாந்தகன்னா யாருக்கு பேருன்னா, சோழர்களுக்கு அந்தனாக அந்தகனாக விளங்கிய பாண்டிய மன்னன், அவருடைய பேரில் ஒரு பெருவழி இருந்திருக்கு. வணிகர்கள் வர்றதுக்காக வந்த வழி. அந்த ஊரில் ஒரு கடுவாய் என்று சொல்லக்கூடிய புலி ஒன்று ஆட்களை அடித்து கொண்டுகிட்டு இருந்தாதான். அப்போ வணிகர்கள் போக அஞ்சினாங்களாம். அப்போ அங்கேருந்து அந்த ஊர் காவலாய் பாதுகாத்து வந்த ஒரு வீரன் என்ன பண்ணுறான், அந்த புலியோடு போய் போரிட்டு அந்த புலியை கொன்று அதை ஊருக்குள்ளே இழுத்து வர்றான். அதனால் காயம்பட்டு அவனும் இறந்து போயிடுறான். அப்படி அவன் இறந்து போனதுனால அந்த ஊரே சேர்ந்து அவனுக்கு தானம் கொடுக்குது. அவன் பேரில் ஒரு கல்வெட்டு வைக்குது. நானும் நண்பர் வேதாசலம் அவர்களும் எங்கள் பேராசிரியர் விஜயவேணுகோபால் அவர்களும் அங்கே போயிருக்கோங்க. போய் அந்த கல்வெட்டை தோண்டி எடுத்தோம். ஒரு நாள் முழுக்க ஆச்சு. எங்கள் வைகைக்கரையில் இருந்தது. அந்த ஒரு இருபது ஆளை கூட்டிகிட்டு போய் தோண்டி எடுத்தால் ஆறு அடி உயரத்தில் இருக்குதுங்க. அந்த பட்டாக்கல் மாதிரி இருக்குது. அதில் நின்றபடி அவன் அப்படி கத்தி வச்சுருக்கான். புலி அவனுடைய தோளில் காலை வச்சுருக்குது. புலிக்குத்தி மேடு அப்படின்னு அதை சொல்கிறாங்க. அதில் கீழே அந்த கல்வெட்டு அந்த ஊர் அவனுக்கு த அந்த பகுதி அவனுக்கு தானமாக கொடுக்கப்பட்டது அந்த குடும்பத்துக்குங்கிறதுக்கு குலசேகர பாண்டியனுடைய கல்வெட்டு இருந்தது. அந்த கல்வெட்டை அன்றைக்கி இதை டாக்டர் வேதாசலம் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா அதை பதிவு பண்ணாங்க. இப்போ பொருந்தில் என்ற பெயர் கொண்ட சித்தர்கள் நத்தம் என்ற பெயர் கொண்ட அந்த ஊருக்கு இத்தனை பெரிய பெயர்கள் இருக்கின்றன. இவையெல்லாம் எங்கே இருக்குது? வைகை கரையோரத்தில் தான் இருக்குது. இன்றைக்கும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, அனுமார் கோயில். பெருவெள்ளம் வந்துச்சுன்னு வைங்களேன், அந்த கோயில் தண்ணிக்குள்ளே போயிடும். அதாவது ஒரு பாறை, பாறையில் ஆஞ்சநேயருடைய திருவுருவம் இருக்கும்படியே பொறிக்கப்பட்டிருக்கும். பக்கத்தில் ஒரு நல்ல தோப்பு இருக்கும். அதில் ஆடி அமாவாசை அன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் அங்கே கூடுவாங்க. தண்ணீர் பெருவெள்ளம் வரும். அந்த தோப்புகளில் உட்காந்து சாப்பிடுவாங்க.
ஆஞ்சநேயருக்கு வடமாலா சாத்துவாங்க, சித்தானத்தில் ஏறி போய் பார்த்து வருவாங்க, அங்கு சமணர்கள் வாழ்ந்த குகைகளை பார்ப்பாங்க. இத்தனை அழகான இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த அணைப்பட்டி என்கின்ற இடம்தான். இது பக்கத்தில் Sithargal Natham என்ற அந்த பொருந்தில் இருக்கிறது. இது பாரம்பரியமிக்க சோழர்களுடைய அந்தகனாக விளங்கிய பாண்டிய மன்னனுடைய காலத்திலே பெரும்பெயர் பெற்ற ஊராக இருந்திருக்கிறது. அதனால் அதற்கு சோழ குலாந்தக பெருவழி என்ற அந்த பெயரும் வைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பெருமையுடைய ஊர் தான் Sithargal Natham. வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.